ராஜ கணவர் Maadu. கை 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 கை. அடடடடா, அருமையான Maadu. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ஆஹா, கட்டையை நொறுக்குது தம்பி, கட்டையை நொறுக்குது தம்பி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. மாட்டுக்கார தம்பி வெளில போங்க.
தம்பி மாட்டுக்காரர் வெளியே போ.
தம்பி மாட்டுக்கார தம்பி சொல்லவே கேட்டுக்கிறதே வெளில போங்க தம்பி. வெள்ளச்சட்டை கூட்டி போயிருங்க. மாட்டுக்கார தம்பி வெளில போங்க. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அசரா, சூப்பர் சூப்பர். அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது.
டேய் டீச்சர் காட்டுறாங்க. டேய் டீச்சர் காட்டுறா. 61 காட்டுறாங்க.
வர்ற Maadu காரையூர் சண்முகா ரைஸ் மில் அரவிந்த் மாடுப்பா. சூப்பர். ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் தம்பி.
தம்பி 61 டீச்சர் காட்டு.
தம்பி பால பண்ணாத தம்பி.
தம்பி 61 டீச்சர் காட்டு.
ஒரு ஆள் பிடிச்சுக்க, நல்லா பிடிச்சுக்கங்க. சூப்பர் Maadu, சூப்பர் முயற்சி, சூப்பர்யா தம்பி, சூப்பர் முயற்சி. Maadu சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது. ஸ்ரீரங்கம்பட்டி சாமிநாதன் மாடுப்பா. ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அர்ச்சனா சூப்பர் தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. சூப்பர் மாடியா, அர்ச்சனா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது. Maadu வெற்றி பெற்ற மாட்டை விட்டுங்க தம்பி.
ஏய் அஜித், ஏய் அஜித், ஏய் இங்க பாருடா.
சூப்பர், அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது.
தம்பி
குமாரப்பட்டி ராமநாதன் Maadu சூப்பர்யா, அருமையான Maadu, அருமையான முயற்சி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. 93 எச்சரிக்கை இருக்கிற
Maadu ரிட்டன் தம்பி, Maadu ரிட்டன்.
யார் மாடுனே? யார் மாடுங்க? அம்மங்குறிச்சி MS கோஸ் மாடுப்பா. Maadu வெற்றி பெற்றது.
தம்பி Maadu ரிட்டன். தம்பி Maadu ரிட்டன்.
Maadu மணிகண்டன் நாட்டார் Maadu. சூப்பர்யா, டை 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 டை. சூப்பர்யா, அருமையான Maadu, Maadu
மாட்டு உரிமை.
சூப்பர்யா, அருமையான மாடுயா, சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. அண்ணாயிரம்பட்டி முத்துக்கருப்பன் Maadu லிங்காப்பா.
ஏய் மாட்டுக்காரங்க தம்பி. ஏய் மாட்டுக்கார Maadu பையா.
தம்பி ஒரு ஆள் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
தம்பி மஞ்சள் டீசல்.
Maadu வெற்றி பெற்றது தம்பி.
ஏய் மஞ்சள் டீசல்.
எல்லாருக்கும் பொன்னுச்சாமி கமலேஷ் முள்ளிப்பட்டி மாடுப்பா.
டேய்
முள்ளிப்பட்டி பொன்னுசாமி கமலேஷ் Maadu, Maadu வெற்றி பெற்றது.
தம்பி வாங்கடி. தம்பி வாங்கடி. யார் 48 49. ஏய் வெளியே போயா.
சூப்பர். ஒரு ஆள் போய் தம்பி, ஒரு ஆள் போய். அருமையான Maadu, அருமையான முயற்சி. Maadu புடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் 79 டீசல்.
சூப்பர்யா, அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றது.
79 எவன்டா? 79 வெளியே போடா.
தம்பி இந்த மாடை பிடிக்காத தம்பி, மாட்டை பிடிக்காத, விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க.
மாட்டுக்கார ஓட மாடு பிரைஸ் போட மாட்டேன்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், விட்டுருங்க. டிரைவர் திருப்பதி Maadu, மாட்டின் பேர் மெண்டல்பா.
மாட்டுக்கார ஓட மாட்டியா
தம்பி ஒரு ஆள் பிடிக்க தம்பி, தம்பி Maadu வெட்டி பெற்றுச்சு தம்பி, விட்டுருங்க தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள். Maadu வெட்டி பெற்றுச்சு.
தம்பி? வாங்க.
குறிச்சிப்பட்டி கபடி குழு Maadu. ஒரு ஆள் படி. சூப்பர்யா, அருமையான Maadu, அருமையான வீரர், சூப்பர் Maadu படி வீரர் வீட்டுக்கு வந்த Maadu. சூப்பர் Maadu, Maadu சூப்பர்யா, Maadu வெற்றி பெற்றது.
56 யாரா? இல்ல 56 சட்டை காட்டுறா.
அது வெளியே போடு, வெளியே.
சூப்பர்யா, அருமையான Maadu. Maadu வெற்றி பெற்றது. மாடுபா சின்னவர் சூப்பர். சின்னவர் Maadu வெற்றி பெற்றது. வாசல் கருப்பர் கோயில் Maadu. மாட்டின் பெயர் சிட்டா.
மாட்டுக்கார ஓரமா நாட்டு, மாட்டுக்கார ஓரமா நாட்டு.
சிட்டா பட்டா Maadu வெற்றி பெற்றது.